கிட்ஸ் பெஸ்டி அப்படிங்கிற நம்முடைய வெப்சைட்டுக்காக gross motor skill, fine motor skill அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அப்போ நிறைய பேர் கேட்ட கேள்வி, இந்த Fine Motor Skill அப்படிங்கிறது நம்முடைய குழந்தைகள் அவங்க சரியாக அதை வளர்த்து கொள்கிறார்களா அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ நான் அதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னுடைய குழந்தைகளுக்கும் இதை தான் நாங்கள் கீப் பண்ணோம். ஃபர்ஸ்ட், உங்களுடைய குழந்தைகள், அது உங்களுடைய குழந்தைகளாக மட்டும் இருக்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லை உங்களுடைய அக்கா பொண்ணு, அண்ணன் பொண்ணு, அண்ணன் பையன் அப்படின்னு சொல்லி யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த குழந்தை ஒரு மூணு மாதத்துலேருந்து உங்கள் கூட இருக்கா இருக்கான் அப்படின்னா அவங்கள ரொம்ப பெரிய அளவில் நம்ம நுட்பமாக பார்க்கணும். குழந்தைய குழந்தையாக பார்ப்பதை விட்டுட்டு கொஞ்சம் நுட்பமாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். நம்ம வீட்டில் முதியவர்கள் பெரியவங்க யாராவது இருந்தால், ஆச்சி தாத்தா பாட்டி தாத்தாலாம் சொல்லுவோம்ல, அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய பாடாப்படுத்தி எடுப்பாங்கயா. மசாஜ் பண்ணுவாங்க, எண்ணெய் தேய்ச்சி விட்டு அப்படியே கவுந்து படுக்க சொல்லுவாங்க. இப்படிலாம் பல விஷயங்கள் செய்வாங்க. சாப்பாடை ஊட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஏஜுக்கு மேலே, ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொட்டுனாலும் பரவாயில்லை, அவனே அவளே அவள் கையிலேருந்து எடுத்து சாப்பிடணும், அந்த குழந்தைய எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு தேடி போனோம்னா அங்கே வர்றது தான் முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட், Fine Motor Skill அப்படின்னு சொல்லலாம். கிராஸ் மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது அஞ்சு முக்கியமான விஷயங்கள். நம்ம நடப்பது, உட்காருவது, குதிப்பது, இதெல்லாம் வந்து லார்ஜர் மசில்ஸ் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதற்கு. ஆனால் Fine Motor Skills அப்படிங்கிறதுல ஸ்மாலர் மசில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய கை விரல்கள், காதினுடைய இந்த பாகம் இப்படின்னு சொல்கிற குட்டி குட்டி மசில்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம எப்படி டெவலப் பண்ணுறோம், இதன் வழியாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான். இங்கே நாம அப்படிங்கிறத விட நம்முடைய குழந்தைகள் என்ன செய்யும் அப்படிங்கிறது தான். நல்லா கவனிச்சா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். நம்ம குழந்தை கொஞ்சம் வளர வளர பட்டன்ஸை போட்டு போட்டு படிப்பாங்க. அதே மாதிரி சுவிட்ச் எங்கெல்லாம் இருக்கோ அதை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பார்ப்பாங்க. ஜிப் எங்கெல்லாம் இருக்கோ அதை இழுத்து இழுத்து பார்ப்பாங்க. அதே மாதிரி எதையாவது ஒரு பொருள் கையில் கிடைச்ச உடனே அதை அப்படியே மெதுவாக வாயில் எடுத்து வைப்பாங்க. சின்ன குழந்தை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குழந்தையாக இருந்தால் விரல் எடுத்து அப்படியே வாயில் எடுத்து வைக்கும். இதெல்லாம் என்ன காண்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை Fine Motor Skill அப்படிங்கிறத டெவலப் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதை காண்பிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சில குழந்தைகள் இந்த Fine Motor development skill அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துலையே உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. Fine Motor Skill soft muscles இல்லாட்டி ஸ்மால் மசில்ஸை வச்சு செய்யக்கூடிய வேலைகள் உட்கார்ந்து தான் செய்ய முடியும். ஆனால் அந்த குழந்தை துரு துரு துருன்னு இருக்கும். துரு துருன்னு இருக்கிறதுல பிரச்சனை கிடையாது, ஆனால் எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் இருக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு டிராயிங் வரைய சொல்லுங்களேன், அந்த குழந்தை சொல்லும் நீ வரைஞ்சி தாமா அப்படின்னு சொல்லும், நீ வரைஞ்சி தாப்பா அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த டிராயிங்கை நாமளும் என்ன செய்வோம், வரைஞ்சி கொடுப்போம். ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையே, ஒரு குழந்தை தன்னுடைய விரலை பிடித்து அந்த பென்சிலை பிடித்து அது வரைய தொடங்கும் போது தான் அதனுடைய Fine Motor Skill அப்படிங்கிறது டெவலப் ஆகுமே தவிர, நீங்கள் வரைஞ்சி கொடுக்கறதுனால டெவலப் ஆகாது. ஓகே, நீங்கள் வரைந்து கொடுக்கலாம், அதுக்கு கலர் பண்ண சொல்லுங்கள். அகெயின் ப்ரஷ்ஷை பிடித்து அது கலர் பண்ணும்போது அந்த குழந்தையினுடைய ஃபைன் மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். சரிடா விக்கி, அது என்ன ஃபைன் மோட்டார் ஸ்கில், அது எப்படி குழந்தை பருவத்திலும் அதுக்கு பிந்தைய பருவத்திலும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம வரலாம். ஃபர்ஸ்ட், நம்ம ஃபைன் மோட்டார் ஸ்கில் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை இந்த உலகம் எப்படித்தான், இந்த உலகத்தில் இந்தந்த விஷயங்கள் செஞ்சாதான் ப்ரிசைஸாக ரொம்ப துல்லியமான அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்புறதே அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட்லேருந்து தான். எப்போ அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்லில் ஒரு குழந்தை ஒரு சுவிட்சை போடும்போது அதுக்கு ஏற்படக்கூடிய நிம்மதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதனுடைய தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். நம்மளால் ஒரு பொருள் போட முடியுது, நம்மளால் ஒரு பொருளை ஒரு ஹோலுக்குள்ளே தூக்கி போட முடியுது. ஹேமர் பால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹேமர் பால்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ஏன் அப்படின்னா, அந்த ஹேமர் பால் அப்படிங்கிறது ஒரு ஒரு குழந்தை அதனுடைய கை விரலை பயன்படுத்தி ஒரு பாலை எடுத்து அந்த குழிக்குள்ளே போடணும், அது குழின்னு கண்டுபிடிக்கணும், அது பாலுன்னு சொல்லி அந்த குழந்தை உணர வேண்டும். அப்படி உணர்ந்த குழந்தை அதை தூக்கி அதில் போடணும் அப்படின்னு சொல்கிற இவ்வளோ ப்ராசஸ் நடந்தால் தான் அந்த குழந்தை அதனுடைய ஃபைன் மோட்டார் ஸ்கில்லை டெவலப் பண்ணுது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபைன் மோட்டார் ஸ்கில்லுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு சாப்பிட்ற சாப்பாடு அப்படிங்கிறதுல ஸ்பூன் பிடிப்பதும் ஒரு ஃபைன் மோட்டார் ஸ்கில் தான். அதை விட இரண்டு மடங்கான ஃபைன் மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது அதுவாக தானாக தன்னுடைய சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது அஞ்சு விரலும் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு வாய்ப்பிடிக்கும் அது என்ன செய்ய ஆரம்பிக்கும், வேலை செய்யும். இந்த அஞ்சு விரலையும் கோஆர்டினேட் பண்ணி அதனுடைய மூளை கட்டளையை கொடுக்கிறது நம்முடைய குழந்தைக்கு, இதை இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. குழந்தை ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக ரொம்ப துல்லியமாக வளர வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், ஒரு கட்டத்துக்கு மேலே பேரண்ட் கைடன்ஸ், அங்கே பேரண்ட் யாராவது ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கணும். நல்லா அவங்களுடைய விரல் அப்படிங்கிறதுல அசைய தொடங்கும் போது குறுமிளகு இல்லாட்டி நல்ல மிளகு அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் பாருங்கள், வேறு எதுவுமே இல்லை, அந்த பெப்பர், அந்த பெப்பரை கீழே தட்டி போட்டுடணும். பெப்பரை தட்டி போட்டுட்டு அதை பிறக்கி ஒரு டப்பாக்குள்ளே போடு அப்படின்னு சொல்லணும். இங்கே தான் ஆரம்பிக்குது நம்முடைய குழந்தைகளுடைய துல்லியமான உணர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பெப்பர் அப்படிங்கிறது இல்லாட்டி கடுகு அப்படிங்கிறதுலாம் நம்முடைய குழந்தையால் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. ஏன் பிடிக்க முடியாது அப்படிங்கிற கேள்விக்கு மூன்று மாதத்துலேருந்து வரலாம். மூன்று மாதம் ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்குன்னா கவுந்து படுத்திருக்காது கண்டிப்பாக. அந்த குழந்தை அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு அதனுடைய கை காலை கொஞ்சமாக அசைக்கும், ரொம்பலாம் அசைக்காது. அந்த கொஞ்சமாக அசைகிறதுலேருந்து தான் அந்த குழந்தையினுடைய மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது டெவலப் ஆகுது. இப்படி கொஞ்சம் அசையும் போது அதனுடைய கை அப்படிங்கிறது டைட்டாக இருக்கும். ஏன்னா கர்ப்பப்பைக்குள் இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம கையெல்லாம் வந்து அசைக்கவே முடியாது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில் வந்த பிறகு மூன்று மாதங்கள் வரை நம்முடைய கைகள் அப்படிங்கிறது ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த குழந்தையால் ஃப்ரீயாக கை அசைக்க முடியாது. அதனால தான் அந்த குழந்தையினுடைய ஒரு கை எடுத்து வாயில் எப்பவுமே வச்சுட்டு இருக்கோம்.
அஞ்சு மாதங்கள்லேருந்து ஆறு மாதங்கள் இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க அந்த குழந்தை இரண்டு கைகளை ஒன்றா அசைக்கிற மாதிரியான இல்லாட்டி பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள். இந்த ஆறு மாதத்துக்கு பிறகு தான் உங்களுடைய குழந்தை என்ன செய்யும்னா ஒரு பொருளை கிராஸ்ப் பண்ண, அதை பிடிக்க ட்ரை பண்ணும். சொல்லப்போனால் இங்கேருந்து அந்த குழந்தையினுடைய ஃபைன் மோட்டார் ஸ்கில்லினுடைய டெவலப்மெண்ட் ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஒரு பொருளை பிடித்தல், அதை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்கணும், அதை பிடிப்பதற்கு என்னென்ன விரல்களை நம்ம பயன்படுத்தணும், அதுலேயும் இந்த தம் ஃபிங்கர் அப்படிங்கிறது அந்த குழந்தை உடனடியாக பயன்படுத்தாது. அது ஏழு மாதங்கள்லேருந்து ஒன்பது மாதங்களில் தான் அந்த குழந்தை பயன்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம் ஃபிங்கரை வச்சு மறுபடியும் அப்படியே பிடிச்சு பிடிச்சு எடுக்கிறது. அப்போ இந்த ஒன்பது மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தான் நம்ம என்ன கொடுக்கணும், இந்த மாதிரி குட்டி குட்டி பொருளை எடுத்து அதை எடுத்து உள்ளே போடுமா அப்படின்னு சொல்லணும். இங்கே ஏன் நம்ம பேரண்ட் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா, இது குழந்தை, அது கையில் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள். அப்போது அந்த குழந்தை எது கிடைச்சாலும் வாயில் எடுத்து போட்டுரும். அதனால தான் இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆகிற வரைக்கும் நாம் என்ன செய்யணும்னா நம்முடைய குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதனுடைய முதல் கட்டம் அந்த கை ரொம்ப டைட்டாக இருக்குன்னு சொன்னதுலேருந்தே இந்த கை அப்படிங்கிறது வாய்க்கு தான் போகும். ஸோ கையில் எடுக்கிற பொருள் வாய்க்கு தான் அப்படிங்கிறது தான் அதனுடைய பிரெயின் ப்ராசஸ் பண்ணும். நம்ம குழந்தையினுடைய பிரெயின் அப்படி தான் ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம். காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க கிடைக்க தான் கை இதுக்கு மட்டும் கிடையாது, வாய்க்கு மட்டும் கொண்டு போகிறதுக்கு கை கிடையாது அப்படின்னு சொல்கிறது அது புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் தான் நம்ம ஃபைன் மோட்டார் ஸ்கில் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த இடத்துக்கு பிறகு அடுத்ததாக குழந்தை என்ன செய்யும்னா ஒரு பத்து மாதங்கள்லேருந்து பன்னிரெண்டு மாதங்களில் ஒரு பொருளை ஒரு கையிலையும் இன்னொரு பொருளை இன்னொரு கையிலையும் பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு கையில் இருக்கக்கூடிய பொருளை இன்னொரு கைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். இந்த கையில் இருக்கக்கூடிய பொருளை தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும் ஒரு வயசு கிட்ட வரும்போது. ஸோ இந்த மூன்று மாதங்கள்லேருந்து ஒரு வருடங்கள் வரை அப்படின்னு சொல்கிறது தான் ஒவ்வொரு மைல்ஸ்டோனாக பிரிச்சிருப்பாங்க. இந்த மைல்ஸ்டோனை நீங்கள் சரியாக ஒரு பேரண்டாக, ஒரு அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா கீழே ஒரு அட்டவணை கொடுக்குறேன். அந்த அட்டவணைக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த அட்டவணையில் நம்ம குழந்தை சரியாக இதெல்லாம் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இதில் இன்னொரு விஷயத்த சொன்னீங்க, சாப்பிடும்போது ஸ்பூன் எடுத்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸ்பூன் பிடிப்பதும் ஒரு ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் உருவாக்கும். ஆனால் நம்ம சாப்பிடும்போது அந்த குழந்தையினுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் முழுவதுமாக விரல்களில் மாறும். அப்படி விரல்களில் மாறும்போது அந்த விரலினுடைய அசைவுக்கு அது ரொம்ப பொருத்தமாக அதனுடைய மூளை டியூன் பண்ண ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஒவ்வொரு பொருளையாக கீழே கொட்டிடுறா நம்ம பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே கொட்டுறது அதுக்கு தெரியாது, அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் ஓகே, நம்முடைய விரலை விரித்தால் இப்படித்தான் நடக்குது அப்படிங்கிறத அப்போது தான் புரிந்து கொள்ளும். பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிறகு பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வயசுல நீங்கள் என்ன கேட்டாலும் குழந்தை செய்யும். டாட்டா காண்பிக்க சொல்லுவீங்க, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்க சொல்லுவீங்க. இந்த டைமில் நம்ம குழந்தையினுடைய ஃபைன் மோட்டார் ஸ்கில் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சரியாக ஃபைன் டியூன் ஆயிருக்கும். இரண்டு வயசு, இந்த இரண்டு வயசு வரை தான் ஃபைன் மோட்டார் ஸ்கில்லினுடைய முக்கியமான மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் இடைப்பட்ட நிறைய மைல்ஸ்டோன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இரண்டு வயது வரை நாம் என்ன செய்யணும், நல்லபடியாக கவனிக்கணும். சரி, இப்படி இரண்டு வயது வரேன்னு சொன்னையே கவுந்து படுக்க வைக்கிறது அப்படிங்கிறதுல எப்படி ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது தான் நான் முதலே சொன்னேன். ஃபைன் மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது ஸ்மால் மசில்ஸ் அப்படிங்கிறது இந்த கவுந்து படுப்பது அப்படின்னு சொல்கிறத டம்மி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டம்மி டைம் வயிறு கீழே படுக்கிற மாதிரி தரையில் இருக்கிற மாதிரி படுக்கிறக்கூடிய குழந்தைகள், அதாவது தவழ்வதற்கு ஒரு பருவத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த டம்மி டைமில் தான் அந்த குழந்தைகளுடைய கை கீழே என்ன படும், தரையில் பட்டு அது கொஞ்சமாக புஷ்அப் எடுக்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வரும். அப்படி கீழே பட்டு புஷ்அப் எடுத்து அதனுடைய வெயிட்டை தன்னுடைய ஃபிங்கர்ஸால் அது உணரும் போது தான் அதனுடைய வளர்ச்சி, அந்த ஃபிங்கர்ஸினுடைய ஒரு ஸ்ட்ராங்னஸாக இருக்கட்டும், சென்சரிஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த குழந்தைக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ டம்மி டைம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பருவத்தில் தான் இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆகுதுன்னு சொல்கிற விக்கி, ஆனால் இது ஏன் நமக்கு பிற்காலத்திலும் உதவுமா அப்படிங்கிற கேள்விக்கு, எந்த ஒரு குழந்தை நல்லபடியாக அதனுடைய ஃபைன் மோட்டார் ஸ்கில்லை டெவலப் பண்ணுதோ அந்த குழந்தையால் எவ்வளவு துல்லியமான வேலையும் செய்ய முடியும். ஈவன் ஒரு சர்ஜரியை கூட அந்த குழந்தை, அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் நல்லா டெவலப் ஆன ஒரு குழந்தையால் ஒரு சர்ஜரி, அது மருத்துவம் படித்து ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு கை நடுக்கம் அப்படிங்கிறதுலாம் இருக்காது. அதே மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு வளர ஆரம்பிக்கும். அவேர்னஸ் அண்ட் பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைன் மோட்டார் ஸ்கில்லினுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது அவேர்னஸும் பிளானிங்கும் தான். எப்படி அவேர்னஸ்? இந்த பொருளை பிடிப்பதற்கு நாம் இப்படிலாம் மூவ் ஆகணும் அப்படிங்கிற அந்த உடம்புல இருக்கக்கூடிய மோட்டார் எல்லாமே இயங்குவதற்கான ஒரு அவேர்னஸ். பிளானிங், எவ்வளவு குயிக்காக பிடிக்கணும், எத்தனை விரல்களை எவ்வளவு தூரம் இப்படி விரிக்கணும், இது எல்லாமே அந்த குழந்தையினுடைய மூளை யோசிக்க ஆரம்பிக்குது. ஸோ அவேர்னஸ் அண்ட் பிளானிங்காகவும் கோஆர்டினேஷன், ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய மசில்ஸ் இன்டர்னலாக இருக்கக்கூடிய மசில்ஸ்னுடைய கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே டெவலப் ஆகும். மசில் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். இப்போ ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆனால் தானே மசில் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். அதன் பிறகு தானே க்ரோஸ் மோட்டார் ஸ்கில் அப்படிங்கிறது நம்முடைய குழந்தைக்கு டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அடுத்ததாக normal sensation in your hands and fingers அப்படிங்கிறது தான். நம்ம எந்த பொருளை தொடுறோம், எந்த பொருள் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்முடைய குழந்தைகளுடைய பிரைன் ஃபீட் பண்ணுறது இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் தான் ஆரம்பிக்குது. அடுத்ததாக ப்ரிசிஷன் அப்படிங்கிறது தான். துல்லியமாக எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் துல்லியமாக காய் நகர்த்தல் அப்படிங்கிறது இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆன ஒரு குழந்தையால் ஈஸியாக செய்ய முடியும். ஸோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில் இல்லாட்டி ஃபைன் மோட்டார் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது. நம்முடைய குழந்தைக்கு கீழே இருக்கக்கூடிய அட்டவணைப்படியாக நம்ம குழந்தை என்னெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே டிக் போட்டுக்கோங்க. ஃபைன் மோட்டார் ஸ்கில் டிஃப்ரெண்ட்டான வேஸில் நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு தகுந்தது மாதிரியான டாய்ஸ் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தகுந்தது மாதிரியான என்விரான்மெண்ட்டை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். ப்ரஷ் பண்ணுறதும் ஒரு ஃபைன் மோட்டார் ஸ்கில் தான். ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் என்ன செய்வோம், நம்மளே ப்ரஷ் பண்ணி கொடுப்போம். ப்ரஷ் பண்ணி கொடுப்பது ஓகே, ஆனால் அந்த குழந்தையும் அதுக்கு நம்ம என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். சாப்பிட்றது, சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்கிறது, பெயிண்ட் பண்ணுறது, ஒரு டாலை கொடுத்து அதுக்கு ட்ரெஸ் போட வைக்கிறது, அந்த டாலினுடைய முடியை கொஞ்சமாக தொட்டு பார்க்க வைப்பது, அந்த டாலை நடக்க சொல்லி கொடுப்பது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஃபைன் மோட்டார் ஸ்கில்லுக்குள்ளே தான் வரும்.
அதை விட்டு ஒரு குழந்தை சரியாக ஃபைன் மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆகாமல் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னாடி இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் சில காணொளிகள் பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு காணொளி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நிறைய பேர் புதுசாக பேரண்டாக மாறி இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.